தமிழக வெற்றிக் கழக பூத் கமிட்டி மாநாட்டை கோவையில் நடத்த விஜய் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சுரேஷ் இணைப்பில் இருக்கிறார். சுரேஷ், வணக்கம். தற்பொழுது தமிழக வெற்றிக் கழக பூத் கமிட்டி மாநாட்டை கோவையில் நடத்த விஜய் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவல் என்ன?
வணக்கம் சலோமி. தமிழக பூத் கமிட்டி மாநாடு மண்டல வாரியமாக மே மாதம் கோவையில் நடத்த தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார். அதாவது தமிழக வெற்றி கழகம் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவின் போது தமிழக வெற்றி கழக சார்பில் அனைத்து தேர்தல் பூத்துகளிலும் ஏஜென்ட்டுகள் நியமிக்கப்படுவார்கள். தமிழகத்தில் மொத்தம் 67,000 தேர்தல் பூத்துகள் இருக்கின்றன. இவை அனைத்திலும் பெரிய பெரிய கட்சிகளுக்கு தான் பூத் ஏஜென்ட்டுகள் இருக்கிறார்கள். ஆனால் தமிழக வெற்றி சார்பில் அனைத்து பூத்துகளுக்கும் ஏஜென்ட்டுகள் ஸ்ட்ராங்காக நியமிக்கப்படுவார்கள் என்றும், அதேமாதிரி தமிழக வெற்றி கழகம் சார்பில் விரைவில் பூத் கமிட்டி மாநாடு நடத்தப்படும் என்றும் விஜய் அறிவித்திருந்தார். இந்நிலைதான் தமிழகத்தில் கடந்த 60 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கும் திராவிட கட்சிகளின் வெற்றியின் சீக்ரெட் என்னவென்றால் அது பூத் கமிட்டிகளின் தான். அந்த சீக்ரெட் ஃபார்முலாவே விஜயும் கையில் எடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதாவது கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கரூர், சேலம், நாமக்கல் மாவட்டங்களை உள்ளடக்கிய கொங்கு மண்டலத்திலும் அதிமுகவின் ஆதிக்கம் அதிகம் இருக்கிறது என்றும், அதே மாதிரி ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகும் கூட திமுகவில் அங்கு பெரிய அளவில் கால் ஊன்ற முடியவில்லை. எனவேதான் விஜய் அந்த பகுதிகளில் கவனம் செலுத்தி வருகிறார். அதே போல கோவையில் இம்மாதம் இறுதியில் தமிழக வெற்றி கழக பூத் கமிட்டி மாநாடு நடைபெற உள்ளது. அதாவது எந்த இடம் என்றால் சரவணம்பட்டி பகுதியில் அமைந்துள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் இடம் தேர்வு செய்யப்பட்டு பணிகளும் தற்போது நடந்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் கோவையில் கடந்த சனிக்கிழமை கூட தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.